ஓம் சரவணபவ. அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று என் அப்பன் முருகப்பெருமானிடம் நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் கடன் தீர அமாவாசை அன்று கல்லுப்பு பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தக்கூடியதெனில் அது கடன் தான். அந்த கடனை அடைக்கக்கூடிய அற்புதமான இந்த பரிகாரத்தை எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது ஒரு மஞ்சள் நிற துணி. இந்த துணியை விரித்து வைத்து இதில் கல் கைப்பிடி அளவு கல்லுப்பு வைத்து விடுங்கள். அதேபோல் ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வைத்து விடுங்கள். கடன் இருப்பவர்கள் கட்டாயமாக மூன்று மிளகையும் வைத்து விடுங்கள். இத்துடன் உங்கள் வீட்டில் மூக்குத்தி, திருகாணி போன்ற மிகச்சிறிய தங்கம் இருந்தால் அதையும் வையுங்கள். இது தங்கத்தை பல மடங்கு பெருக்குவதற்கான யோகத்தை தரும். தங்கம் இல்லை, சிறிய அளவு வெள்ளி இருக்கிறது என்றால் அதையும் வைக்கலாம். தங்கம் வெள்ளி மட்டும் இவை இரண்டும் கட்டாயம் இல்லை. ஆனால் கல்லுப்பு, நாணயம், மிளகு இவை மட்டும் கட்டாயம் வைக்க வேண்டும். இத்துடன் ஒரு துண்டு வசம்பு துண்டையும் சேர்த்து வைக்கலாம். இவையெல்லாம் வைத்து முடிச்சாக கட்டி பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் முன்பாக வைத்து பணப்பிரச்சனை தீர மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சை உங்கள் நிலைவாசலின் வெளிப்புறம் நடுவில் கட்டிவிடுங்கள். இந்த முடிச்சு ஒரு மாதம் காலம் வரை அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை அன்று இந்த முடிச்சில் உள்ள உப்பு மிளகை கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். இந்த மஞ்சள் நிற துணியை அலசி ஆற வைத்து மண் ஆற வைத்து மீண்டும் அதில் கல்லுப்பு அனைத்தும் சேர்த்து கட்டிவிட்டு இந்த பரிகாரத்தை நாம் தொடர்ந்து செய்யும்போது பணவரவு அதிகரித்து கடன் அடைவதற்கான வாய்ப்புகளும் பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. நன்றி.